அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல்லா சொல்கிறாங்க, இரவுல தொழுவுங்க. மக்கள் எல்லாம் உறங்குகின்ற அந்த நேரத்தில் இரவுல தொழுவுங்க. இது என்ன மன தூய்மையின் உச்சம். மக்கள் எல்லாம் உறங்குகிறார்கள், விழித்து எழுகிறான், ஒளி செய்கிறான், தொழ வேண்டும் என்று தொழுகிறான். யாருக்காக? தன்னை முசல்லி என்று பெருமை பாராட்டவா? இரவு நேரத்தில் நீண்ட நேரமாகவோ குறுகிய நேரமாகவோ நின்று அல்லாவுக்காக தொழும் பொழுது அந்த மன தூய்மை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அச்சத்துடனும் எதிர்பார்ப்புடனும் தமது இறைவனை பிரார்த்திக்க அவர்களின் விழாப்புறங்கள் படுக்கையில் விலகும். நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். நரகத்தை பயந்தவர்களாகவும் சொர்க்கத்தை எதிர்பார்த்தவர்களாகவும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு மன்னிப்பும் அருளும் இருப்பதாக கூறுகிறான். இதை செய்யுங்க, சொர்க்கத்தில் இலகுவாக நுழைந்து விடுவீர்கள். அல்லாஹு அக்பர்.